ஜப்பானில் வந்து கோனேமியா அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம். அங்கே சிண்டோ மதத்தோட ஒரு கோயில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது வருஷமாக நிர்வாண திருவிழா நடத்திட்டு இருக்காங்க. ஆண்கள் தான் நிர்வாணமாக போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருவிழாவில் வந்து ஆண்கள் மட்டும்தான் கலந்துக்க முடியும், பெண்கள் யாருமே கலந்துக்க முடியாது. நிர்வாணம்னா மணி ஆட்டிகிட்டே போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. சின்னதாக ஒரு மாதிரி லங்கோடு மாதிரி கட்டிக்குவாங்க. இந்த விழாவில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவங்க கலந்துக்குவாங்க. அங்கே சில சடங்குகள்லாம் இருக்குது. அந்த சடங்குகளில் என்னென்னா, தங்களுடைய நோய்கள்லாம் குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சடங்கு மாதிரி ஒன்று செய்வாங்க. அப்போ வந்து அவங்க என்ன செய்வாங்க, அந்த கோயிலுக்கு போகும்போது இடுப்பில் வந்து ஒரு சின்னோண்டு லங்கோடு மாதிரி கட்டிக்குவாங்க. கையில் வந்து மூங்கில் கொம்பு வச்சுருப்பாங்க. அதில் குளிர்ந்த நீர் வச்சுருப்பாங்க. ஐஸ் வாட்டர் என்ன செய்வாங்க, கோயில் வரைக்கும் ஊர்வலமாக போகிறவங்க மேலே தெளிச்சுக்கிட்டே போவாங்க. அப்படி தெளிக்கிறனால அந்த திருவிழாவுக்கு வந்தவங்களுடைய நோயெல்லாம் குணமாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதில் வந்து இதை தலைமையேற்று நடத்துகிறார் இல்லையா, அவர் மொட்டை அடிச்சுக்குவார். மொட்டை அடிச்சுட்டு அவர் வந்து அவங்கள தொடுறனால அவங்களுக்கு தீய சகுனம், நோய் எல்லாமே மறந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த திருவிழா நடந்திருக்குது. ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த திருவிழா நடந்திருக்கு. முதல் முறையாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இது பாலின சமத்துவம் அப்படின்னு சொல்லி அரசு வந்து இது மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விழாவுக்கு இத்தனை வருஷமாக ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது வருஷமாக நடக்கிற இந்த பாரம்பரியமான ஒரு திருவிழாவுக்கு பெண்கள் இது வரைக்கும் அனுமதிக்கப்படவே இல்லை. இதுக்கு சிலர் எதிர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் முன்னோர்களுடைய இந்த செயலை வந்து அரசு வந்து மதிக்காமல் இது மாதிரி பெண்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா இது முதற்கட்டமாக ஒரு நாற்பது பெண்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அந்த பெண்கள் ஜப்பானிய பாரம்பரிய உடை அணிஞ்சு தான் அவங்க போயிருக்கணும். ஃபுல்லாக கவர் பண்ணி தான் போகணும். அதே போல் ஆண்கள் நிற்கிற பகுதியில் அவங்க இருக்கக்கூடாது, ரொம்ப தூரத்துலேருந்து தான் அந்த திருவிழாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பல விதத்தில் எதிர்ப்பு வந்திருக்குது. ஆண்கள் நிர்வாண திருவிழாவை பார்க்குறதுக்கு பெண்களுக்கு என்னப்பா இவ்வளோ ஆசை அப்படின்னு தோணுதில்ல? எஸ்.